வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முழுமையற்ற ஓங்குத்தன்மையை பற்றி பார்க்க போகிறோம். மெண்டலுடைய காலத்துக்கு அப்புறமா பல அறிவியலறிஞர்கள் உலகம் முழுக்க மெண்டலுடைய விதிகளை மறு ஆய்வு செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க. அது மாதிரி ஆய்வு செஞ்சப்ப ஜெர்மானிய தாவரவியலாளர் காரல் காரன்ஸ் அப்படிங்கிறவரால் கண்டறியப்பட்டது தான் இந்த முழுமையற்ற ஓங்குத்தன்மைங்கிறது. இவர் இந்த முழுமையற்ற ஓங்குத்தன்மையை மிராபிலிஸ் ஜலபா அப்படிங்கிற தாவரத்தில் கண்டறிந்தார். இதுக்கு அந்திமந்தாரை, நான்கு மணி தாவரம் அப்படிங்கிற பெயர்களும் உண்டு. இந்த ஆய்வை இவர் எப்படி செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, தூய கலப்பற்ற சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரத்தையும் தூய கலப்பற்ற வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரத்தையும் கலப்பு செஞ்சப்ப முதலாம் தலைமுறையில் இரண்டு பெற்றோர்களுக்கும் இடைப்பட்ட பண்பாக இளஞ்சிவப்பு நிற மலர்கள் உண்டாவதை கண்டறிந்தார். அதாவது மிராபிலிஸ் ஜலபா தாவரத்தில் தூய சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரத்தையும் தூய வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரத்தையும் கலப்பு செய்யும் பொழுது மென்டல் சொன்னது மாதிரி, மென்டல் ஓங்குத்தன்மை விதிகளை சொன்னது மாதிரி ஏதாவது ஒரு பெற்றோருடைய பண்பு முதலாம் தலைமுறையில் வெளிப்படாமல் இரண்டு பெற்றோர்களுக்கும் இடைப்பட்ட பண்பாக இளஞ்சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரங்கள் உருவாவதை கண்டறிந்த கண்டறிந்தார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே எந்த ஒரு அல்லீலும் மற்றொரு அல்லீலின் மீது ஓங்குத்தன்மையை கொண்டிருக்காம, முழுமையான ஓங்குத்தன்மையை கொண்டிருக்காம இரண்டு அல்லீல்களும் கூட்டாக சேர்ந்து முதலாம் தலைமுறையில பண்பினை வெளிப்படுத்து வெளிப்படுத்துறது தான் காரணம். இந்த மாதிரியான அல்லீல்களின் இடைச்செயலுக்கு முழுமையற்ற ஓங்குத்தன்மை அப்படின்னு பெயர். வாங்க இப்போ இந்த ஆய்வை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இந்த ஆய்வில் பெற்றோர்களாக தூய கலப்பற்ற சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரத்தையும் தூய கலப்பற்ற வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரத்தையும் காரன்ஸ் தேர்வு செஞ்சார். இதில் சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரத்தில் capital R one capital R one அப்படிங்கிற அல்லீல்களும், வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரத்தில் capital R two capital R two அப்படிங்கிற அல்லீல்களும் காணப்படுது. இதில் இந்த கேபிட்டல் ஆர் ஒன் அப்படிங்கிறது சிவப்பு நிறத்துக்கு காரணமான நொதியின் உருவாக்கத்திற்கு காரணமாக இருக்குது. அதனால தான் அங்கே சிவப்பு நிற மலர்களானது உண்டாகுது. R two capital R two அப்படிங்கிறது நிற உருவாக்கத்திற்கு காரணமான எந்த ஒரு நொதியினையும் உற்பத்தி செய்யாததால் அங்கே வெள்ளை நிறமானது உருவாகுது.
இந்த இரண்டு தாவரங்களையும் கலப்பு செய்யும் பொழுது கேமீட்டுகள் உண்டாகுது. இங்கே சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரத்திலிருந்து கேபிட்டல் ஆர் ஒன் அப்படிங்கிற கேமீட், ஒரே ஒரு வகையான கேமீட்டும், வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரத்திலிருந்து கேபிட்டல் ஆர் டூ அப்படிங்கிற ஒரு வகையான கேமீட்டுகளும் உண்டாகுது. இந்த கேமீட்டுகளுடைய இணைவுனால தோன்றுகின்ற முதலாம் தலைமுறை தாவரங்கள் பார்த்தோம்னா capital R one capital R two அப்படிங்கிற அல்லீல்களோட இளஞ்சிவப்பு நிற மலர்களை உருவாக்குகின்ற தாவரங்களாக காணப்பட்டது. ஏன் இங்கே இளஞ்சிவப்பு நிற மலர்கள் உண்டாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கேபிட்டல் ஆர் ஒன்னும் கேபிட்டல் ஆர் டூவும் ஒன்றே ஒரு ஒரு ஒன்றாக சேர்ந்து இருக்கும் பொழுது ஒன்றாக சேர்ந்து சேர்ந்திருக்கும் பொழுது குறைபாடுடைய சிவப்பு நிறம் உற்பத்தி ஆகுது. அதனால தான் அங்கே இளஞ்சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரங்கள் உருவாகுது. இளஞ்சிவப்பு நிற மலர்கள் உருவாகிறதுக்கு இதுதான் காரணம். குறைபாடுடைய சிவப்பு நிறம் உருவாவதற்கு காரணமாக இந்த இரண்டு அல்லீல்களும் சேர்ந்து இருக்கும் பொழுது நடக்குது, குறைபாடுடைய சிவப்பு நிறம் உற்பத்தி ஆகுது. அதனால அங்கே இளஞ்சிவப்பு நிற மலர்கள் உருவாகுது. இந்த இளஞ்சிவப்பு நிற மலர்களை கொண்ட எஃப் ஒன் தாவரங்களை தன்மகரந்த சேர்க்கைக்கு தற்கலப்புக்கு அனுமதிக்கும் பொழுது அங்கே capital R one capital R டூங்கிற இரண்டு வகையான கேமீட்டுகள் உண்டாகுது. இந்த கேமீட்டுகளோட இணைவுனால தோன்றுகின்ற எஃப் டூ தலைமுறையில் பார்த்தோம்னா சிவப்பு, இளஞ்சிவப்பு, வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரங்கள் முறையே ஒன்று is to ரெண்டு is to ஒன்று அப்படிங்கிற விதத்தில் உண்டாகுது. இங்கே பார்த்தோம்னா மெண்டலுடைய தனித்து பிரிதல் விதியானது நிரூபணமாகுது. அதாவது முதலாம் தலை தலைமுறையில் மறைக்கப்பட்ட பெற்றோர் பண்புகளான சிவப்பு வெள்ளை நிற மலர்கள் இரண்டாம் தலைமுறை தலைமுறையில் உண்டாகிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே அல்லீல்கள் தான் ஒன்றாக கூட்டாக சேர்ந்து செயல்பட்டனவே தவிர அல்லீல்கள் ஒன்றோடொன்று கலக்காமல் இருந்து மீண்டும் அவைகள் தனித்து பிரிவதன் காரணமாக இங்கே எஃப் டூ தலைமுறையில் முதலாம் தலைமுறையில் மறைக்கப்பட்ட பண்பான சிவப்பு வெள்ளை நிற மலர்கள் உண்டாகுது. அப்போ இங்கே கேமீட்டுகள் தனித்து பிரிவது நிரூபணமாகுது. மெண்டலுடைய தனித்து பிரிதல் விதி நிரூபணமாகுது. இங்கே இந்த முழுமையற்ற ஓங்குத்தன்மையை பொறுத்த வரைக்கும் புறத்தோற்ற விகிதம் ஜீனாக்க விகிதம் ரெண்டுமே ஒன்று தான். ஒன்று is to ரெண்டு is to ஒன்று. அதாவது ஒரு சிவப்பு இரண்டு இளஞ்சிவப்பு நிற மலர்களை கொண்ட தாவரங்கள் ஒரு வெள்ளை நிற மலர்களை கொண்ட தாவரங்களை உருவாக்குது. இந்த இதுதான் வந்து மெண்டலோடைய சாரி காரன்ஸோடைய முழுமையற்ற ஓங்குத்தன்மை விதி அப்படிங்கிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.